வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவது என்று நிலை காண இதயம் தன்னில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகளை கலங்க அருள்வாயே. எதிரங்கு ஒருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைவாளா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதற்கு தலைப்பு குன்றுதோறாடல். குன்றுதோறாடல்னா குன்று இருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு ஒரு வரலாறு. குழந்தைங்களாம் என்ன பண்ணோம்? கிடுகிடுன்னு ஏதாவது ஒசரமான இடத்துக்கு மேலே ஏறும் இல்லையா? முருகர் அப்படி தான் விளையாட்டுக்காக கிடுகிடுன்னு மேலே ஏறி உட்காந்துக்குவாராம். கோச்சிக்கிட்டு போய் உட்காந்துக்கிறது எப்படியாவது ஒன்று. முத முதல்ல அவர் எங்கே போய் அமர்ந்தார்? மாங்கனிக்காக. அம்மையப்பன் தனக்கு ஒரு மாங்கனி தரவில்லை என்ற கோபத்தில் சீற்றம் கொண்டு குன்றின் மேல் அமர்ந்தார். அவர்தான் ஞானப்பழம் என்று உணர்த்தி அந்த இடம் அவர் குன்றில் மேல் நின்ற இடம் பழனி என்று அழைக்கப்பட்டது. இப்படியாக ஒவ்வொரு மலை மேல் அவர் இருக்கும்பொழுது ஒவ்வொரு திருவிளையாடல் நடந்ததாக வரலாறு. இங்கே இவர் சொல்றார், அதிரும் கழல் பணிந்து. அதிரும் கழல். இங்கு கழல் என்பது வீரர்களின் தாளில் அணிந்து கொள்ளும் ஒரு ஆபரணம். பெண்கள்லாம் மெட்டி போட்டுக்கிற மாதிரி ஆண்கள் கழல் அணிஞ்சிருப்பாங்களாம். வீரர் கழல்கள் அப்படின்னு பேர். வீரர்கள் அணிந்து கொள்ளும் ஆபரணம். வீர வீராதி வீரன் விரலோன் வெற்றி வேலன் யாரு? அந்த கடவுள் ஒருவர் தானே, வீராதி வீரன் அவன். அவனுடைய திருவடியில் வீற்றிருக்கும் வீரக்கழல்கள் அதிரும் ஒலி இனிமையாக இருக்கிறதாம். அந்த கழல்லேருந்து வர சப்தம், சலங்கையிலேருந்து ஒரு சப்தம் வருதுல்ல, தன தனன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த மாதிரி அந்த கழல் அவருடைய திருவடியில் வீற்றிருக்கும் வீரக்கழல்கள் அதிரும் ஒலி இனிமையாக இருக்கிறதாம். அழகன் முருகன் திருப்பாதங்கள் பூமியில் பதியும் பொழுது எழும் ஒலி அதிர்வை தருகிறது. கால் நடக்கும்போது அந்த சத்தம் கேட்கும் இல்லையா, ஒரு அதிர்வு, வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு அதிர்வை தருகிறது. அதை தான் அதிரும் கழல் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதிரும் கழல் என்று இந்த பாடல் துவங்குகிறது. அந்த அதிர்வின் ஒலி அதிர்வின் கழல் என்று இப்பாடல் துவக்குவதற்கு காரணம். அதிரும் கழல் பணிந்து என்பது வீரக்கழல் ஒலித்து கொண்டிருக்கிறது. அது ஆகு பெயரால் கழலையுடைய திருவடியை உணர்த்துகிறது. அதிரும் கழல்னு பொதுவாக சொல்லிட்டாரு. அப்போனா என்ன அர்த்தம்? அந்த கழல் திருவடியில் இருக்கிற கழல், அந்த திருவடி யாருடையது? முருகனுடையது. ஆகு பெயராக திருவடியை உணர்த்துகிறது.
அத்திருவடியை பணிந்து, அதிரும் கழல் பணிந்து. யாருடைய திருவடியை பணிந்து? முருகனுடைய திருவடியை பணிந்து. உன் அடியேன் உன் அபயம் புகுவது என்றும் நிலை காண. உனது திருவடி எனது புகலிடம், உன்னோட திருவடி என்னுடைய புகலிடம். அபயம் புகுவது என்றும், உன்னோட திருவடி என்னுடைய புகலிடம் அப்படின்னா அங்கே வந்து நான் தஞ்சம் அடைகிறேன். கந்தா அபயம், கார்த்திகை பாலா அபயம் என்று தஞ்சம் புகுந்தேன். எதற்காக தஞ்சம் புகுந்தேன்? எதற்காக தஞ்சம் புகுந்தேன்? மெய்நிலை காண. அபயம் புகுவது என்றும் நிலை காண. மெய்நிலை காண இதயம் தனிலிருந்து கிருபையாகி. அடியனது உள்ளத்தில் வீற்றிருந்து மெய்நிலை உணர்த்தி. என்னோட உள்ளத்தில் நான் உன் காலில் தஞ்சம் புகுந்துட்டேன்ப்பா, உன்னோட திருவடியை நான் தஞ்சம் புகுந்துட்டேன். நீ என்ன பண்ணணும்? என்னோட இதயத்துக்குள்ளே புகுந்துக்கணும். இதுதான் டீலிங். இவர் இப்படி வேண்டுகிறார். குன்று மேலே போய் ஏறி நிற்கிறாரே, அவரை வந்து இப்படி கூப்பிட்றார். என்னுடைய இதயம் தன்னில் இருந்து கிருபையாகி அடி எனது உள்ளத்தில் வீற்றிருந்து மெய்நிலை உணர்த்தி கருணை மழை என பொழிவாயாக. என் உள்ளத்தில் வந்து புகுந்துக்கோ, என்னோட இதயத்தில் வந்து புகுந்துக்கோ, கருணை மழை பொழிவாயாக. கருணை செய், கிருபையாக அப்படின்னா கருணை செய்தல். சரிப்பா வந்து உக்காந்தாச்சு, கருணை மழை பொழிகிறார். எப்படியெல்லாம்? இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. வந்து உக்காந்து என்ன பண்ணணும்ப்பா? இடர் என்றால் துன்பம், சங்கைகள் என்றால் சந்தேகங்கள். இந்த மனசில் ஊறுபட்ட சந்தேகம் இருக்குது, ஊறுபட்ட துன்பம் இருக்குது. துன்ப துயரத்தெல்லாம் நீ கலங்க அருள்வாய். ஓடி ஒழிஞ்சு போகணும், ஒளிஞ்சிக்கணும். அதெல்லாம் சும்மா அப்படி இப்படிலாம் சும்மாலாம் போகக்கூடாது. ஓடி ஒளிஞ்சு போகிற அளவுக்கு நீ வந்து உக்காரணும். உட்காந்து நீ கருணை செய்ய வேண்டும். இடர் சங்கைகள் கலங்க அருள்வாய், கலங்கி ஓடி போகணும். அப்படி திருவருள் புரிவாயாக. எனது துன்பங்களும் சந்தேகங்களும் கலங்கி ஓடி ஒழிய திருவருள் புரிக அப்படின்னு சொல்கிறார். இந்த நாலு வரியில், முதல் நாலு வரியில் அவர் வேண்டுகிறார், முருகனை வேண்டுகிறார். அப்போ நான் உன்னோட பாதத்தில் சரண்டர் ஆகிட்டேன், நீ என்ன பண்ணணும்? அழகாக வந்து என்னோட இதயத்தில் புகுந்து கொள்ளணும். புகுந்து கொண்டு அல்லாமல் எனக்கு சந்தேகங்கள் துன்பங்கள் இதையெல்லாம் சுத்தமாக ஒழிச்சு கட்டணும். இதுதான் என்னுடைய வேண்டுதல். எதற்காக? மெய்நிலை உணர்வதற்காக.
எதிரங்கு ஒருவரின்றி நடமாடும் இறைவன். எதிரங்கு, அங்குன்றது தேவசபை, பொற்சபை, சிற்சபை, எது அங்கே யார் நடமாடுறவர் யார்? நடராஜன். எதிரங்கு ஒருவரின்றி, யாருமே அவருக்கு ஈக்குவலே கிடையாது. தனக்கு உவமை இல்லாத தனிப்பெரும் தலைவன் சிவன். தேவசபையில் தனக்கு சமமாக நடனம் புரிய எவருமின்றி ஆனந்த தாண்டவம் செய்து அருளும் இறைவன். எதிரங்கு ஒருவரின்றி நடமாடும் இறைவன்னா தனக்கு சமமாக யாருமே அங்கே ஆடுறவங்க கிடையாது. அப்பேற்பட்ட இறைவன் ஆனந்த தாண்டவம் நடனம் புரிய அந்த இறைவனுக்கு என்ன அர்த்தம் இங்கன்னா, எல்லா பொருள்களையும் தங்கி இருப்பவன் இறைவனா. எல்லா பொருளையும் அவன் தான் தங்கி இருப்பான், அதனால் இறைவன். எல்லா பொருள்களும் தன்னகத்தே தங்க வைத்து கொள்ளுபவன், தங்க வைத்து கொள்ளுபவன், தங்க இருப்பவன். எல்லா பொருளும் அவன் தான் இருக்கான். அது இல்லாமல் எல்லா பொருள்களையும் தன்னகத்தே தங்க வைத்துக் கொள்வது அவனே இறைவன். அவ்வீசனின் இடப்பாகம் இறைவனது தனது பங்கில் உமைபாலா. அப்பேற்பட்ட ஈசனின் தனது பங்கில் தனது இடப்பாகத்தில் உறையும் உமாதேவியின் மைந்தனே உமைபாலா, சக்தியுமை பாலனே. பதி எங்கிலும் இருந்து விளையாடி, இங்கே சொல்கிறார். பதினா இடம், அந்த குன்று. பதி எங்கிலும் இருந்து திருத்தலங்கள் எங்கும் இருந்து விளையாடி, அவர் ஒவ்வொரு திருத்தலங்களையும் போயிட்டு ஒவ்வொரு விளையாடல் புரிகிறார், திருவிளையாடல்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். பதி எங்கிலும் விளையாடி உனது திருத்தலங்கள் தோறும் திருவிளையாடல் புரிந்து குன்றும் இருக்கும் இடமெல்லாம் குமரம் இருக்கும் இடம் என மெய்ப்பிக்கும் பெருமாளே, பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. ஒவ்வொரு இடத்திலையும் போய் அவர் திருவிளையாடல்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த திருவிளையாடல்களை யாருக்காக? நம் போன்ற ஆத்மாக்களாக, நம்மை ஈர்ப்பதற்காக அவர் திருவிளையாடல்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். அவரை நாம் சரணடைய வேண்டும். பெருமாளை நின்னை சரணடைந்தேன், சரணாகதி அடைந்து விட்டேன் பெருமாளே, தஞ்சம் புகுந்து விட்டேன் எனது மெய்நிலைக்கான. முதல் 4 வரிகளில் அவரை வேண்டுகிறார். பிற்பாடு 4 வரிகளில் முருகனை போற்றுகின்றார். இதுதான் இந்த திருப்பாடலின் விளக்கங்கள். Thank you.